மரவள்ளி கிழங்கு அல்லது கப்பக்கிழங்கு. மரவள்ளி கிழங்கில் carbohydrate, calcium, phosphorus, vitamin C போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. போர்க்காலங்களில் மக்கள் மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டே உயிர் பிழைத்தனர். மரவள்ளி கிழங்கு சாப்பிடுவதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கிறது. மேலும் மெட்டபாலிசம் எனப்படும் உடலின் வளர்சிதை மாற்றத்தை சீராக்கும். இரத்த ஓட்டத்தை சீராக்கிறது. இரத்தத்தில் உள்ள நச்சு கொழுப்புகளை கரைக்கிறது. மரவள்ளி கிழங்கில் இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் ஹீமோகுளோபினை அதிகரித்து இரத்த சோகையை தடுக்கிறது. மரவள்ளி கிழங்கில் மருத்துவ ரீதியான பயன்களும் உண்டு. மரவள்ளி கிழங்கில் நார் சத்து இருப்பதால் மலச்சிக்கல், குடல்வலி, குடல் புற்றுநோய் ஆகியவையை வராமல் தடுக்கிறது. கருவில் இருக்கும் குழந்தைகளுக்கு நரம்பு குறைபாடுகள் வராமல் தடுக்கிறது. வயதானாலும் எலும்புகளை உறுதியாக்குகிறது. மெலிந்துள்ளவர்கள் உடல் எடையை கூட்ட மரவள்ளி கிழங்கை சாப்பிடலாம். மரவள்ளி கிழங்கு ஆரோக்கியமாக இருக்க ஒரு சத்தான உணவாக பயன்படுகிறது. மரவள்ளி கிழங்கை பச்சையாக வேக வைத்து சிப்ஸ் செய்து மற்றும் பல வகையில் மரவள்ளி கிழங்கை உண்ணலாம்.